நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் பாரதிபுரம் சந்தை ரோடு பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் வகுப்பறையின் மேற்கூரை சுவர் பெயர்ந்து விழுந்து ஏழு மாணவர்கள் காயம். திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட சந்தை ரோடு பகுதியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி நானூற்று எழுபது மாணவர்கள் படித்து வருகின்றனர். தற்போது ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் நிலையில் பழைய கட்டிடங்களை புதுப்பிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. ஒரு சில கட்டிடங்கள் புதுப்பிக்கப்பட்டதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் மாணவ, மாணவிகள் புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தில் பயின்று வந்தபோது நான்காம் வகுப்பு படிக்கும் ஏழுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் தலையில் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் காயமடைந்தனர். மாநகராட்சி சார்பாக மராமத்து பணி அவசரகதியில் நடந்ததால் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து பொதுமக்கள் குற்றஞ்சாட்டினர். நகர் தெற்கு காவல் துறையினர் மற்றும் வருவாய் துறையினர், மாநகராட்சி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாநகராட்சியில் பாரதிபுரம் சந்தை ரோட்டில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஒரு கோடி ரூபாய்க்கு பள்ளி மராமத்து பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணிகளில் நாலாம் வகுப்பு நடைபெற்ற இடத்தில் மேல்கூரை இடிந்து விழுந்து ஏழு குழந்தைகளுக்கு காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒப்பந்ததாரர்கள் சரியாக கட்டடங்களை கட்டுவதிலே கவனம் செலுத்தாமல் லாப நோக்கோடு சரியில்லாமல் கட்டியதனால்தான் இந்த விபத்து நடந்திருக்கு. கொஞ்சம் சரியாக பள்ளிக்கூடம் விடுகின்ற நேரம் என்பதனால் உயிர் பலி இல்லாமல் போய்விட்டது. இல்லை என்றால் நிறைய உயிர் சேதமாகியிருக்கும். இதற்கு காரணமான ஒப்பந்ததாரர்கள், இதற்கு நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை வேண்டுமென எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். குழந்தைகளை போய் ஆஸ்பத்திரி ஜிஹெச்சில் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் பார்த்துக்கலாம். எதிர்காலத்தில் யாரோட உயிர் போனாலும் நம்முடைய பிள்ளைகள் அது பலியாகாமல் இருப்பதற்குரிய சூழ்நிலையும், கட்டடங்கள் கட்டுவதிலும் ரோடுகள் போடுவதிலும் தரமான பணிகள் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். எல்லாவற்றிலும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் மூணையும் பார்க்குற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால தான் இந்த தவறு நடந்திருக்கு. பெரிய நடவடிக்கை, உரிய நடவடிக்கை கட்டடத்தை கட்டியவர்கள் மீது எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசு.